இந்தியாவிற்கு ஜனாதிபதியாக இருந்த ஜெயில் சிங் என்பவர் வெளிநாடு சுற்றுப்பயணத்திலே இருந்தார். அவர் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை வந்து உடனடியாக முடித்துக்கொண்டு இந்தியாவிற்கு வந்து சேருகிற வரைக்கும், அவர் ரஷ்யா போன்ற ஏதோ ஒரு நாடு சுற்றுப்பயணத்தில் இருந்தாரப்ப அவர் திரும்பி வருகிற வரைக்கும் ஏறத்தாழ ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து தான் அதிகாரப்பூர்வமாக இந்திரா காந்தி சுடப்பட்டார் என்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் அவர் இறப்பு செய்தி அப்புறம் தான் அறிவிச்சாங்க. சுடப்பட்டார், மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற வரைக்கும் செய்தியை சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் வருகை வரைக்கும் காத்திருந்து மரணா செய்தி அறிவிக்கிறாங்க. பிரிண்டில் வந்து அதுக்கு அடுத்த நாள் வருது. அப்ப அவர் சுடப்பட்ட மூன்றாவது நாள் தான் அந்த செய்தி சாமானியனுக்கு வந்து சேருகிறது. வானொலியில் அது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, சுடப்பட்டு ஒரு மருத்துவமனையில் இருக்கிறாரு, ஐசியூவில் இருக்கிறாரு, அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு அப்படின்னே சொல்லி மெயின்டைன் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நீ பீகாரில் பேசினாலும் சரி, நீ பிரிட்டிஷில் போய் பேசினாலும் சரி, எங்கேயோ போய் லண்டனில் போய் பேசினாலும் சரி, உடனடியாக செய்திகள் வந்து விடுகிறது. இந்த நவீன அறிவியலை சங்கிகளுக்கு புரியவில்லை. இப்படிப்பட்ட துவேஷமான ஒரு வார்த்தையை நீ தமிழ்நாட்டில் சொன்னேன்னா நயினார் நாகேந்திரன் டெபாசிட் பறி போயிடும்.